ரொம்ப நல்ல மனுஷன். இருக்கு இருக்கு.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா தர சொல்லல.
சொன்ன மாதிரி லஞ்ச்லாம் சொன்ன மாதிரி லஞ்ச்லாம் இருந்தா கூடவே இருந்து அவமானப்படுத்துறாங்க நம்மள. மாமா உங்கள் வாழ்த்துக்கள், சொ new year வாழ்த்துக்கள். பிரசாதத்தை எங்களோட எப்படி ஓடுறாள்.
Hey guys, welcome back to our channel.
Hey guys,
So இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களோட new இயரை எப்படி கொண்டாடினோம்ன்றது தான் பார்க்க போறீங்க.
இப்போ new year முடிஞ்சிருக்கும்.
யா, புது வருட வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Let's get started with the video.
இந்த ரெண்டு பேருக்கும் போகிற வர அப்படியே முருகா
கியா அப்படியே தந்துடுவோங்க. ஐயா தர சொல்லல, அங்க கா காசு அங்க போகுது.
அடுத்த வருஷம் கல்யாணம் முடியணும் முருகையா. ம் ரெண்டு முடி. ம் ரைட்.
நிறைய உடஞ்சிருக்கு.
அம்மா அப்பா ஜாயின் பண்றாரு.
கூப்பிடவே இல்லை.
சா இப்படி ரெண்டு தனித்தனியாக கொடுத்துக்கலாமே. அப்பனே அப்பனே முருகா, நீடூடி வாழ்க வாழ்க.
அப்படிங்க விசேஷம் வாங்கி கொள்ளுங்க.
அப்பனே முருகா, நீடூடி காலம் அடுத்த வருஷம் ஒரு குழந்தையோட வரணும்.
ஓகே,
அடுத்த வருஷம் அப்பனே
Thank you. சாப்பிடுங்க.
கிடைச்சிட்டா.
Happy new year.
Happy new year அண்ணா.
Happy new year.
<laughs>
Happy new year. ஆள் வந்து காசு தரணும், காசு
அண்ணாட காலில் விழுவோமா?
வீடியோ
காசு தரணும் மட்டும் ஓடுறா. அண்ணாட காலில் விழட்டா? ஏன் மாத்திட்டு வரலையா பிள்ளைகளுக்கு?
என்ன சின்ன பொடி என்ன காசுக்காடி கால் விட போறேன்.
இல்ல, நாங்க வந்து பேங்க் டிரான்ஸ்ஃபர் அக்செப்ட் பண்ணுவோம்.
அண்ணா
எனக்கா
அண்ணா தாத்தா ஆடுறது
தம்பி ரோல் சாப்பிடு.
அண்ணா
அப்பா எண்ணி பார்த்து வச்சுட்டு வந்துட்டாரு. சப்பு சுப்பன்னு
நான் போலீஸ்
பேங்க் டிரான்ஸ்ஃபர் அக்செப்ட் பண்ணுவோம்.
ம்
பேங்க் டிரான்ஸ்ஃபர் அக்செப்ட் பண்ணுவோம்.
கோடீஸ்வரியா கோடீஸ்வரன் இல்லையா?
பேங்க் வந்து
ஆ
அப்ப சாமி அப்பாட்டையும் கோடீஸ்வரியா?
அக்கௌண்ட் லொக்கில் கிடக்கு, நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும்.
கோடி
ரோல்ஸ் இருக்கு, சாப்பிடுங்க.
ஓகே. அக்கா அக்கா உனக்கு தெரியாத ஒரு உண்மை சொல்லவா? ஒரு வருஷம் அண்ணாட காலில் விழுந்தேன் சித்திரைக்கு மூன்று பவுன் செயினை தந்துட்டா.
அதே காலில் இப்போ நான்
இல்ல இல்ல,
மாறியாதான் எனக்கு போட்டீங்கன்னா
இது அக்காவுக்கு தெரியாம மறைச்ச விஷயம். ம்
இப்போ காட்டி கொடுத்துட்டா அவளை என்னட்ட மூணு கொஞ்சம் எங்க போகிறான்.
இல்லை
ரோல்ஸும் டீயும் காலம்பு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறோம் எல்லாரும்.
சின்ன
என்ன
கோகோனட் வாட்டர் ஓப்பன் பண்ண எங்களுக்கு இளநீ இப்படிதான் கிடைக்குது.
நான் தர மாட்டேன்.
எல்லாரும் கோயிலுக்கு போக ரெடியா நிக்கிறாங்க.
எங்க அனு காருக்குள்ளையா?
இல்ல இல்ல வர்றேன். எல்லாரும் கோயிலுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டோம். நாங்க வந்து ஒளங்கோன் கோவிலுக்கு போக போறோம்.
சிவ சிவ தரிசனம்.
சிவ தரிசனம் and Venkatachalapathi. Yeah, let's go guys. Petrol அடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். அண்ட் எங்களோட ரெண்டாவது அண்ணாவும் அண்ணியும் வந்து இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களே அப்படியே போய் பிக்கப் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போகிறது தான். ஸோ யா, மற்றவங்களோட ஜாயின் ஆகிடுவோம் நாங்களும். ஏ கிளம்பியாச்சு, எல்லாரும் வந்தாச்சு, நாங்களும் கிளம்பியாச்சு. கோவிலில் போய் பார்ப்போம். வந்தாச்சு. நிறைய ஆட்கள் இந்த இங்கால சைட்லலாம் பார்க்கிங் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் தேடிட்டுருக்கோம், இன்னும் கிடைக்கல.
அது கோயிலுக்குள்ளதான்
ம் இப்படியே உள்ளே போகணும்டா. சரி,
இருக்கு.
Here we go. வந்தாச்சு.
ம்.
நிறைய ஆட்கள் இருக்காங்க.
யா, கோயிலுக்கு உள்ளே கிடைச்சிட்டு.
ஏன் இன்றைக்கு new year தானே, tamil new year, கண்டிப்பாக தமிழ் ஆட்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆ.
நாங்கள் முன்னாடி வரும்போது இது இல்லை, பட் இப்போ இருக்குது.
ம்.
புதுசாக பெருசாக ஒன்று வச்சுருக்காங்க.
ம்.
உள்ளுக்குள்ளே போய் தான் நம்ம ஆட்களை ஒவ்வொரு ஆளாக தேடி தேடி கண்டுபிடிக்கணும். அண்ட் அவங்க வந்து நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தான் வந்து வலிக்கிட்டோம் நாங்கள். ஸோ அவங்க ஏற்கனவே இங்கே வந்திருப்பாங்க. ஒவ்வொரு ஆளாக தேடணும் இப்போ. சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் அப்படியே சுற்றி வெங்கடாச்சலபதிக்கு வாரோம்.
வாரோம்.
சிவன் கோயிலுக்குள்ளால கூட வரலாம், பட் நாங்கள் இன்றைக்கு இப்படி வருவோம்னு யோசித்தோம், மெயின் என்ட்ரன்ஸால்.
யா, மெயின் என்ட்ரன்ஸால உள்ள போகலாம்.
ஸோ அது ஒரு செய்யணும்னு ஆசையாக இருக்குது.
ம்.
ஸோ யா, வெங்கடாச்சலபதி எல்லாரையும் மீட் பண்ணியாச்சு.
ம். ம்.
இப்போ நாங்கள் ஜாயிண்ட் ஆகிட்டோம். அண்ணா, சின்ன சின்னண்ணா எல்லாரும் ஜாயிண்ட் ஆகிட்டோம்.
ம்.
அம்மாக்கள் அங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அக்காக்களை தான் அக்கா பார்த்தேன் அண்ணா, உன்னோட தானே வந்த.
அக்கா வந்து அந்த கோயிலை சுத்தி கும்பிடுறோம்.
ம்.
இப்போ நீ எல்லாரும் வெளியில வந்த உடனே
எல்லாம் லஞ்சுக்கு போய் அங்கால ஷிஃப்ட் ஆயிட்டாலும் தெரியல.
அங்கால கேன்டீன் இருக்கு.
அங்கால ஃப்ரீ அன்னதானம் கொடுக்குறாங்களே.
நாங்க வந்து அக்காவை கண்டுபிடிச்சிட்டோம்.
கடைசி ஆளை கேண்டீன்ல இருந்து பிடிச்சி எடுத்தாச்சு.
என்னன்னா எங்களுக்கு கொஞ்சம் பிரசாதம் வந்துருந்துச்சு.
சொன்ன மாதிரி லஞ்சில் சொன்ன மாதிரி லஞ்சுலாம் இருந்தால் பிரசாதம் பிரசாதம் பிரசாதத்தெல்லாம் இருந்தால்
யாரு தந்தேன்னு கேட்டா அக்கா தந்ததா. அதனால அக்காவை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
பிரசாத கள்ளி
வணக்கம்.
வணக்கம்.
அண்ணி
இங்க பாரு, வீடியோ வருது உங்களெல்லாம்.
இன்னும்
புள்ள புள்ள குட்டி.
டிலோகாந்தன்.
டிலோகாந்த
டினோவா பிள்ளை வந்து டினோ காந்து தானே?
ஆ
எல்லாரும் சாமியை கும்பிட்டுட்டு ஊர்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு, பேசிட்டு இருக்கோம்.
குஸ்மா இருக்குது அப்பா இருக்குது. ம்
எல்லாரும் இருக்காங்க.
பாத்தீங்களா, கூட கூடவே இருந்து அவமானப்படுத்துறாங்க நம்மள.
குளிக்கல ஊத்த
அப்பா அப்பா அப்பா.
மாமா உங்கள் வாழ்த்துக்கள், ஸோ new year வாழ்த்துக்கள்.
சித்திர புத்தாண்டு
வந்தாச்சா மாமா? அங்கிருந்து வந்தாச்சா? உங்களோட சார்பாக லக்கு தருவார் உங்களுக்கு.
ஓ
இங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும்.
ஆமா, புத்தாண்டு வாழ்த்துக்கள். கை விசேஷம் இல்லையா? அங்க இருக்கலாம் தானே மாமான். கை விசேஷம்
இந்த இருக்கு கை, இந்த கோயில் நடக்கிற விசேஷம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்பா.
கை முழுத்தவெல்லாம் தர மாட்டேலா?
அண்ணா அண்ணா
புத்தாண்டு வாழ்த்துக்கள் சித்தப்பா.
மாமா புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
குளிச்சுட்டு வந்து காலில் விழு காசு தான்.
கை முழுத்தம்.
ஐயோ அண்ணா அண்ணா வந்து லஞ்ச் வாங்கி தருவாரு.
சரியா.
ஆனா கிசமி பே பண்ணுவார்.
நோ
நான் வாங்கிட்டேன் தங்கம்.
கிஷோமி சாப்பிடுவார்.
என்ன ஒரே சங்க சங்க தாங்க.
ஆ காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஆறு வாங்கி வந்தா அவங்க தான் அடி லஞ்சு வாங்கி தரணும். அப்புறம் நீங்க போய்க்க மாட்டீங்களா?
சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இடத்துல
என்னண்டு
இடத்துல இது பண்ணிட்டியா? பார்த்து வச்சுட்டியா?
என்னதுக்கு போறதுக்கா?
மெல்போன் போடு.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆ
ஆ சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கேக்குது இல்லைன்னா சவுண்ட்.
சவுண்டு கேட்குது.
சவுண்ட் அவுட்டே
என்ன செய்யறீங்க? கோயிலுக்கு போனீங்களா? ஆ ஓ ஓ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
உங்களோட மாமி வரல உள்ள இருந்து
மாமியாக்கெல்லாம் பேரில் உள்ளுக்கே இருக்காங்க. மிச்ச நேரமா பார்த்துட்டு இருக்கோம். ம் பசிக்குது வேற,
வந்த வேலையை பார்க்கணும்.
பார்த்துட்டு இருக்கோம். சரியா, கோயிலுக்கெல்லாம் போய்
சரியா?
அம்மா இன்னும் உள்ள இருந்து வரல. நாங்க எல்லாரும் இங்க வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம்.
பசி இல்ல.
ம்
பாட்டு எங்கட அம்மா வர இல்ல. இப்பதான் சாமி வழியில வருது.
ஓ ம் சாமி வெளியில வருது.
அந்த அணு வார வழியில.
அம்மா பூசையில இருக்கா. சாமி வெளியில வருது, பாப்போமா?
ஹலோ.
Full strength.
எவ்வளவு சந்தோஷமா போறாங்க.
Full strength.
அம்மாக்கள் எங்க போனாங்க இழுக்காம?
சும்மா சும்மா அவங்க வண்டி ஓட்டுறாங்க, அது நாங்க சும்மா அந்த கயிறை மட்டும் தான் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவர் அந்த இது மட்டும் தான், ஸ்டேரிங் மட்டும் தானா?
பிரேக் பிரேக் இருக்கு.
ஆ, ஸ்டேரிங்கும் பிரேக்கும் இருக்கு.
பிரேக் நீங்க தான் இழுத்துருக்கீங்க.
ஓகே ஓகே. நான் தான் அழுத்தமா?
நீங்க அடுத்தீங்க டயர், நாலு டயர் போட்டுருக்கான், அது ஓடும்.
ம்.
நாங்க இன்றைக்கு லீவ் ஆகும் ஃபோர் ஓ கிளாக் விட்டுட்டான்.
சாதாரண சாப்பாட்டோட ஓடுது வண்டி. பசிக்கலையா?
அங்க லைனை பார்த்தா புதுசு இல்லை.
பசிக்கலையா?
அங்க வேண்டாம், அங்க சாப்பிடியா?
புரியலைனா அங்க சாப்பிட இப்போதைக்கு இயலாது.
நம்ம வந்து
எங்கேயாவது ஹங்கரி ஜாக்கை தான் டார்கெட் பண்ணணும்.
நாம
வேலை சொல்லுங்க பாத்தியா, அன்னதானத்தையும் பிரசாதத்தையும் கொண்டு எப்படி ஓடுறாருண்டு.
அப்ப நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நான் நடந்து மெல்ல ஆறுதலா போய் வாங்கணும். பிரசாதத்தை வந்து ஆறுதலா வாங்கணும்.
உங்களை நாங்க தேடுறோம் அம்மா, உங்களை நாங்க தேடுறோம்.
ம் எங்க
பிரசாதம் நாங்க கொடுக்க போறோம்.
அதான் அதுக்கு தான் எடுத்துட்டு
அப்பாவுக்கு வெட்டி லோவா தான் பெரிய போகணும்.
எல்லாரும் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டோம்.
நாங்க உங்களோட தான் அந்த ஞாபகம் இருக்கா?
ஆமா,
இருக்கா? எங்களுக்கு தெரியுமா? எங்க பிரசாதம் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தமே, பிள்ளை வருவாள் கொஞ்சம் வைப்போமே.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
என்னது பாரு, பிரசாதம் சூப்பர். பிரசாதம் தந்த அந்த அக்காவுக்கு நன்றி.
ம்,
அவருக்கும் வந்து இந்த வெங்கடாசலபதி சலபதி அருள் கிடைக்க நாங்களும் அவருக்கு பிரார்த்திக்கிறோம்.
தமிழ் அக்கா தான். ம், இவங்களுக்கும் கிடைக்கணும்.
சூப்பராக இருந்துச்சு பிரசாதம். கேசரி எங்களுக்கும் கிடைக்கணும், அவங்களுக்கும் கிடைக்கணும்.
ம்,
Bye, see you at Harris Park.
வாய்டா வாய்டா. இந்த சைடில் கேன்டீன் இருக்கு, அந்த சைடில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்களா. இப்போ சாப்பிட்றதுக்கு தான் போக போகிறோம். பட் எங்களோட ஏரியாவுக்கு போனதுக்கு பிறகு தான் சாப்பாடு. ஹரிஸ் பார்க் என்ற ஒரு இடத்துல சாப்பிட போகிறோம். Veg vegetable vegetarian.
பார்க்குக்கு சாப்பிட வந்தாச்சு.
ம் பார்க்கிங் கிடைச்சிட்டு.
பார்க்கிங் டக்குன்னு கிடைச்சிட்டு, பார்க்கிங் எடுக்கிறது தான் பெரிய ஒரு இதாக இருக்கு.
ம் கஷ்டம் இங்க.
ம் இப்போ டக்குன்னு கிடைச்சிட்டு உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
சரி. ம்
அவங்க அண்ணாக்கள்லாம் பார்க்கிங் தேடிட்டு தான் இருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல. நான் பார்த்தேன், டக்குன்னு பார்த்துட்டு போகிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கல.
ம்
ஸோ பார்க்கிங் எடுத்ததுக்கப்புறம் அவங்க இங்கே வருவாங்க. ஸோ கடைக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
டிஃபன் தானே இருக்கு, அந்த மீல் இல்லையா? இப்போ தோசை
ஆ
ஆ என்ன குளிர் இல்லையா? குளிருதா? ஓ
ஆஸ்திரேலியா
நானு சீட்டு புக் பண்றதுக்கு கேக்குறேன்.
பத்துக்கு வந்துட்டு அப்பாடா சார்ஜ் ஃபுல்லோ.
அப்பா சார்ஜ் லோ. அப்பாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் லோ.
பார்க்கிங் கடை.
கொஞ்சம் கிடைச்சிட்டு எனக்கு பாக்கி.
எல்லாரோடையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் சா ஆக்சுவலாக சாப்பிட வந்த கடை அவங்களுக்கு தெரியும். அங்கே வந்து மீல் இல்லையா, டிஃபன் தான் இருக்கான்றதால இப்போ நாங்கள் வந்து வேற ஒரு கடைக்கு சாப்பிட போக போகிறோம். ரொம்ப பசி தாங்க முடியல. காலையில் சாப்பிட்ட சாப்பாடு இப்போ மூணு மணி ஆயிட்டு, மூணு மணிக்கு மேலே ஆயிட்டு. ஸோ யா
கோயில் நல்ல பிரசாதம் கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஹரிஸ் பார்க்கில் கடையா இல்லை.
பில்லுஸ் வாங்க சார், பில்லுஸ்.
பில்லூஸ் எங்கே வேணா போவோம், பசிக்குது.
ஆ ஆ
நல்லா இல்ல.
டோசா ஹட் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன?
அனு அங்கதான் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அவன் அவன் இப்போ சிரிப்பு ஆளுக்கு சொன்ன உடனே
ம்
தோசை ஆட் போக முடியும். அப்ப நான் சொன்னதுதான்.
லைஃபு
பிடிச்சிட்டு பைப்பை பிடிங்க.
ஸோ ஃபைனலி டோசா ஹட்டுக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். உள்ளே போய் டேபிள் புக் பண்ணியாச்சு. அவங்க வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, டேபிள் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கூப்பிட்டதும் போய் ஆரம்பிக்கலாம். சாப்பாடு எப்படி?
யாருக்கு சொல்லுங்க.
சாப்பாடு எப்படி அண்ணி? சாப்பாடு எப்படி இருக்கு? சின்ன சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா
நீங்க சாப்பாடு how is it?
நல்லா இருக்கு. இன்னும் வெயிட்டிங்.
வெயிட்டிங்கா? முடியல இன்னும் சாப்பாடு.
ஆ கொண்டாப்பா,
இந்த இந்த
அவங்கள போனா வராது. நாங்க எடுத்து போட்டு தாரோம்.
அண்ணா, how was food?
Oh nice, nice.
Nice. சாப்பாடெல்லாம் முடிச்சாச்சு, வெளியே வந்தாச்சு, எல்லாம் நல்லா சாப்பிட்டோம், வீட்டை போக போகிறோம்.
வீட்டை போகிறோம். சாப்பாடெல்லாம் சூப்பர்.
யா,
tamil new year வந்து காலையில் எழும்பி மரத்து நீர் வச்சு கோயிலுக்கு போய் லஞ்ச், ஃபேமிலிஸ், அப்படி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி நல்லா ஃபன்னாக போச்சுது.
குளிச்சுட்டு பண்ணா போச்சு.
ஒன்று இருக்கு பார்த்தியா, சாப்பாடெல்லாம் சேர்த்து.
இன்னும் முடிவரலையா?
ஜிலேபி சாப்பிடல தங்கா வா, அவடத்தோட சேம்பிள் தருவாங்க, சாப்பிட்டு போ.
அதாவது சாப்பாடை முடிச்சிட்டு ஜிலேபிக்கு
கொடுக்காது.
ஜிலேபி சாப்பிட வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
ஆள் நீ
சாம்பிள் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சாம்பிள்
பாப்போம், சாம்பிளை சாப்பிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு சாம்பிளை வாங்கி எடுத்துக்கலாம்.
டென் டாலர்ஸ் வாங்க.
சாம்பிளை வாங்கிட்டு நிற்கிறான்டா போயிட்டு ஏற்கனவே அங்கே.
கணக்கே இருக்குல்ல. நெய்தா
நெய் தான், நெய்யில தான் இது பண்றேன், எடுக்கிறோம்.
நல்லா சு நல்லா சுட சுட போட்டிருக்காங்க.
எப்படி இருக்கு ஜிலேபி? சூப்பராக இருக்கா? நானும் இங்கே நிறைய தரம் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன்.
எல்லாம் சொன்னாலும்
Almond kesar milk है, इसमें हम forty nuts use. It's almond kesar milk and forty nuts are using here in this milk.
ம் ம்
And we have also kesar jalebi, cheese jalebi and jaggery jalebi.
ம் ம் ம்
We are making live jalebi.
ம் Yeah, yeah, I try already before here.
Okay, thank you.
welcome jalebi.
Yeah, yeah. Welcome jalebi. Yeah, best, best அம்மா.
Welcome jalebi.
ஆ, இந்த ஷாப் வந்து ஹரிஸ் பார்க்கில் இருக்குது. Haris Park master jalebi.
Harvest Lajawab restaurant. Yes, Master Jalebi.
Okay, bye bye. அது இப்போ வீட்டை போய் பேரை மாற்றிட்டாங்க போல இருக்கு.
அப்பா வாங்க முன்னுக்கு இவர்தாங்கடா அப்பா, ரொம்ப நல்ல மனுஷன். அந்த வானத்தை போல மனம் படைச்ச
இப்போ கொஞ்சமா
இப்ப எல்லாருக்கும் அந்த ஐம்பது ஐம்பது ரூபாயில தருவாரு எல்லாருக்கும் கை முழுத்தம்.
கைமுழுத்தவே தான் வச்சிருக்காரு, கட்டாயம் தருவாரு.
இந்த புத்தாண்டுல அப்பாட்ட வந்து ஒரு Fifty fifty dollar.
கைமுழுத்தம் தாங்களப்பா. ஆ, அப்பா வச்சிருக்காரு, இருக்கு இருக்கு, அப்பா வச்சிருக்காரு.
அப்பா அப்பா உங்களோட கையால தானே ராசி என்ன எங்க வந்தீங்க?
நான் தந்தேன். ஓடி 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 ஓடி.
ப்ளீஸ் அப்பா பத்து ரூபா.
ஓகே, இவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க அண்ட்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான் முக்கியம் உங்களுக்கு. அதான் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நிறைய யூடியூப் சேனல் பார்த்துருக்காங்க உங்களுக்கு. நிறைய யூடியூப் சேனல் பார்த்துருக்காரு அதான்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா எங்களோட சேனலுக்கு அப்பா சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. And we'll see you guys in our next video. Bye.
Bye.
மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.